பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும் முருகா. பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும். வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும், வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும். சண்முகா, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலும் போதும்.
முதல் 12ஆம் தேதி வரை நம்மளுடைய கட்சி ஸ்தாபக தினத்தை எப்படி சிறப்பாக கொண்டாடுவது, அது மட்டுமல்லாமல் நமது மாவட்டத்தில், அதுவும் குறிப்பாக சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக ஏப்ரல் 26ஆம் தேதி மண்டல மாநாட்டில் எவ்வாறு கலந்து கொள்வது, அதற்காக நம்ம இன்றைய தினம் செயலர் கூட்டம் நடக்கிறது. இந்த செயலர் கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்து நமக்கெல்லாம் மாநாடோட பொறுப்பாளராகவும் இருக்கின்ற சென்னை கோட்ட பொறுப்பாளர் கருணாராஜன் அவர்களே மற்றும் மாநில செயலாளர் அண்ணன் கராத்தே தியாகராஜன், முன்னாள் மேயர், சென்னை மாமன்ற மேயர் அவர்களை வருக வருக என வரவேற்று மேடைக்கு அழைக்கின்றோம். முன்னாள் மாவட்ட தலைவர் சாய் சீத்தன் அவர்களே மற்றும் இந்த ஸ்தாபக தினத்தோட சென்னை கோட்ட நிகழ்ச்சி பொறுப்பாளர் அண்ணன் சென்னை மேற்கு வடசென்னை மேற்கு முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களையும் வந்து வருகை அவருக்கு எனது வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய மீடியா செல் பிரிவு மாநில தலைவர் ரங்கராயக்குல் அவர்களையும் மற்றும் மாநில மாவட்ட மண்டல நிர்வாகிகளும் அனைத்து பாஜக குடும்ப சொந்தங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற காலம் நமது பாரதிய ஜனதா கட்சியுடைய நமக்கான அரசியல் காலம். நாமெல்லாம் கிட்டத்தட்ட 20-25 வருடமாக இங்க இருக்கிறவங்க சொல்றேன் நான், குறிப்பா அரசியலில் பிஜேபியில் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அந்த 20-25 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை இந்த ஒரு வருட காலம் 2026 எலெக்ஷன் தான் தீர்மானம் பண்ண போகுது.
அந்த தேர்தலுக்கு 2020 சட்டமன்ற தேர்தலுக்கு நாம் எவ்வாறு தயாராக போகிறோம், அதற்கான முதற்கட்ட படிதான் இந்த தேசிய கல்வி உரிமை தேசிய கல்வி இயக்கத்துக்காக நாம பெரிய மாநாடு நடத்திருக்கோம். அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம நம்முடைய நம்மளுடைய சக்தியை காமிக்க போறோம். நாம போன மாதம் 5ஆம் தேதியே கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டோம். இதை பரவலா கையெழுத்து இயக்கம் பரவல் நடந்திருந்தாவே பொதுமக்களே இதுக்கு நம்ம சாட்சியா வர்றது தயாரா இருக்காங்க. பொதுமக்கள் நமது கட்சியை நோக்கி இந்த திமுகவோட அவலத்தை நோக்கியும் புரிந்து கொண்டு நமது கட்சிக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதெல்லாம் பொதுமக்களே இந்த கூட்டத்தை வர தயாரா இருக்காங்க. ஆகவே நான் உங்களை நம்பி ஒரு இலக்கு கொடுத்துருக்கேன் இந்த மண்டல மாநாட்டுக்கு. எப்படியா இருந்தாலும் சென்னையை பேஸ் பண்ணி தான் இந்த ஒட்டுமொத்த அரசியலே இருக்கு. நாமெல்லாம் ஒரு அதிர்ஷ்டசாலிங்க, மிகப்பெரிய கட்சி, அந்த கட்சியில ஒரு பெரிய பொறுப்பேற்றிருக்கோம். இதை நம்ம உணரணும் ஃபர்ஸ்ட். இதை கன்னியாகுமரி கோயம்புத்தூர் இருக்கவங்களாம் அந்த வாய்ப்பு கிடைக்காது. நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு மீடியா ஃபோக்கஸ் இருக்கு. நீங்களாம் வந்து உடனடியாக நம்மளோட லீடர்ஷிப்பான உள்ளாரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த நிகழ்ச்சியை நம்ம பயன்படுத்தி பெரிய அளவில் நம்ம ஒரு பகுதியில் வருகின்ற காலத்தில் ஒரு மாமன்ற உறுப்பினராகவும் சென்னை மாமன்ற உறுப்பினராகவும் வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக நம்ம கருத்துக்கணும். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 3 சட்டமன்றத்திலையுமே, குறிப்பாக ஆலந்தூர் சட்டமன்றத்தில், வேளச்சேரி சட்டம், சோழிங்கநல்லூர் சட்டமன்றத்தில் நம்ம என்டிஏ கூட்டணி தான் வெற்றி பெறும். குறிப்பாக நம்ம நின்னா கூட வெற்றி பெறத்துக்கான சூழ்நிலை இருக்கு. மற்ற கட்சிக்காரங்களும் பொதுமக்களும் அதை நினைக்கிறாங்க, நம்ம நினைக்கணும் ஃபர்ஸ்ட் அதை. ஆகவே நான் உங்களுக்கு குறிப்பு இப்போ இதுக்கு ப்ரிப்பரேஷன் கூட்டத்துக்கு கமலாலயத்தில் வந்து அண்ணா சொல்லியிருந்தார், இந்த எவ்வளோ பேர் கலந்துப்பீங்க ஒரு இலக்கு கொடுத்தாரு. நான் என்ன சொன்னேன், போன ஒரு மண்டலுக்கு வந்து 307 பேர் நம்ம வந்து நிர்வாகம் போட்டிருக்கோம். 307 பேர் கம்பல்சரி வருவாங்க, நான் 500 பேர் இலக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆகவே நம்ம நிர்வாகியே 307 பேர் போடுற அளவு சூழ்நிலை நம்மளுக்கு வலிமை இருக்குது. ஒரு மண்டலில் தகுதி பண்ண மினிமம் ஒரு மண்டலில் வந்து 50 கிளை இருக்குது. 50 கிளையில் 30 கிளை நம்ம தகுதி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கிளை ஒவ்வொரு மண்டலையும் குறைஞ்சபட்சம் 1500 3000 மெம்பர் இருக்காங்க. நம்ம 500 பேர் கொண்டு போறது நிர்வாகியை மட்டுமே கொண்டு வர முடியும், பொதுமக்களை கொண்டு வரணும் அவசியம் கிடையாது. அதனால உங்களை நம்பி இந்த விஷயத்தை கொண்டு வந்து சொல்லியிருக்கோம். இந்த மாநாட்டுக்கு மண்டலுக்கு 500 பேர் இலக்கு, 300 பேர் கம்பல்சரியா வந்தே ஆகணும். இதை சொல்ல முடியாது, யாரும் நம்ம வந்து நமக்கு ஆள் கிடைக்கல வரலன்னு சொல்லவே முடியாது. நிர்வாகி வரணும். அதுக்கு ஒரே வேலை தான், நாம பொறுப்பு எடுத்த நிர்வாகிகள் அனைவரும் அந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை உணர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கணும். கிளை தலைவராக அந்த கமிட்டி மெம்பராக செவ்வாய்க்கிழமைனா அந்த கிளை கூட்டத்தை நடத்தணும். அதை மன்ற தலைவரும் அந்த கிளைக்கு உட்பட்ட சத்தியகந்திரத்துக்கு உட்பட்ட மாநில நிர்வாகிகளும் அவங்களும் அந்த விஷயத்துக்கு எந்த பெரிய பொறுப்பாக இருந்தாலும் சரி, அந்த கிளையும் மண்டல் தான் அவங்களுக்கு மெயின். அதான் ஒருங்கிணைக்கணும். யாரும் வந்து இவங்க அவங்க சொல்லி தட்டி கேட்க முடியாது, எல்லாருக்கும் அந்த பொறுப்பு இருக்கு.
ஸ்தாபகர் சொல்லியிருக்காங்க, அதை பத்தி தெளிவாக அண்ணன் பேசுவாரு. ஆகவே இன்னும் நம்மளுக்கு வழிகாட்டுறது நிறைய கருணாராஜன் இருக்காங்க, கரதனன் இருக்காங்க, அனைவரும் இருக்காங்க. இன்றைய தினம் நாம பொறுப்பெடுத்து எல்லா ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவோம், 20 வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், நம்ம கிளையை போட்டாச்சா பூத்தை போட்டாச்சு சொல்றோம். அதுக்கு நம்மளுக்கு ஆட்கள் இல்லை. ஆனா இன்றைய தினம் ஆட்கள் வர தயாராகிட்டாங்க. இந்த கையெழுத்து இயக்கத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிட்டோம்னா ஒரு பூத்துக்கு 50 பேர் வேலை செய்ய தயாரா இருப்பாங்க. ஒரு மண்டலுக்கு 300 பேர் வேலை செய்யறது தயாரா இருக்கணும். ஒரு தொகுதிக்கு 1500 பேர் வேலை செய்ய தயாரா இருந்தா மட்டும்தான் நம்ம சட்டமன்றத்தை நம்ம தொகுதிக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம கேட்க முடியும். கண்டிப்பா இந்த விஷயம் நிர்வாகிகள் நீங்க போய் மக்களை தொடர்பு கொண்டா நிச்சயமா சட்டமன்ற தேர்தலில் நம்ம சீட்டு, நம்ம சட்டமன்ற தேர்தல் நம்மளுக்கும் சீட்டு கிடைக்கும், நம்மளும் சட்டமன்றத்துக்கு போவோம். இதற்கு ஒவ்வொரு நிர்வாகி, ஒரு மண்டல நிர்வாகம் ஒவ்வொரு டூர் போகணும். சும்மா நம்ம பொறுப்பு வாங்கி வச்சுட்டு அந்த பொறுப்பை அறிவிச்ச உடனே அந்த பொறுப்பு அறிவிச்ச ஒரு போஸ்டர் போட்டு கூட ஒட்டுறதுக்கு நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மண்டல நிர்வாகம் அறிவிச்சாங்கன்னா மண்டல நிர்வாகிங்க வந்து அந்த பகுதியில அந்த மண்டலோட நிர்வாகிகள் அந்த அறிவிச்ச உடனே அது ஒரு உற்சாகமாக கொண்ட எவ்வளவு பெரிய நம்ம கட்சி இது, கிட்டத்தட்ட உலகிலே அதிகப்படியான உறுப்பினர் கொண்ட கட்சி. மூன்றாவது முறையாக நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைச்சிட்டு இருக்கோம். அந்த பொறுப்பை நீங்க ஒரு உன்னதமான பொறுப்பு, அதோட மரியாதையை கொடுத்து நீங்க கொண்டு போய் நீங்க தான் சேர்க்கணும், நீங்க தான் சேர்க்கணும். இதே ஒரு திமுக ஒரு வட்ட செயலாளர் செய்யற விஷயத்த நான் ஒரு மாவட்ட நிர்வாகி வாங்கிட்டு சும்மா இருக்க நான் யோசனை பண்றேன். அரசியல் என்பது பொறுப்பு சம்பந்தமா கிடையாது, நம்ம மக்கள்கிட்ட செய்யற சேவை மூலமா அது இருக்கும். வருகின்ற காலம் நமது காலமாக இருக்கும். ஒவ்வொரு நிர்வாகிகளும் அந்த பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்ந்து இந்த நம்ம சென்னை கிழக்கு மாவட்டத்தை மிகப்பெரிய தமிழகத்தில் சிறந்த மாவட்டமாக கொண்டு சேர்க்க முடியும். அது உங்க கையில் தான் இருக்கு. அனைவரும் செய்வோம். அதில் யாரும் பாகுபாடே கிடையாது, எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு உண்டு. இவங்க அந்த சைடு இவங்க சைடு எந்த விஷயமே கிடையாது. கட்சியை பொறுத்த வரைக்கும் மாவட்டத்தில் நான் தலைமையை பொறுத்த வரைக்கும் அனைவரும் ஒன்று தான். எனக்கு உங்களுக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டான், அவங்க பொறுப்பு கொடுக்க கிடையாது. எல்லாருக்கும் பொறுப்பு உண்டு. இந்த அணி அந்த அணியில கிடையாது, இந்த பாகுபாடே கிடையாது இதுல விஷயத்துல. ஆகவே வருகின்ற காலம் நமது சென்னை கிழக்கு மாவட்டத்தில் வெற்றி காலமாக இருக்கும் சொல்லி சென்னை கோட்ட நிகழ்ச்சி பொறுப்பாளர் வடசென்னை மேற்கு மாவட்ட முன்னாள் தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்கள் ஸ்தாபக தினத்தை பற்றி நமது மண்டலில கிளை அளவில் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பதை பற்றி விளக்கி உரையாற்றுவார்.
முக்கியமான எலெக்ஷன் தான். ஆனா வெளியில வந்து அதிமுக கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்றாங்க. கூட்டணி பத்தி நான் தலைமை தான் முடிவு பண்ணும். ஆனால் ஒன்று, இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் பாஜக தலைமை.
அதே போல சமீபத்தில் திருவான்மியூர்ல ரெண்டே நாள எந்த மாவட்டமும் கூட்டம் நடத்த ரெடியா இல்லை. ஆனா இந்த வந்து பட்ஜெட்டு ஞாயிற்றுக்கிழமை சொல்றாங்க, உடனே 2-3 நாள் கூட்டத்தை ஏற்பாடு பண்றோம், உயிரை கொடுத்து சக்சஸ் பண்ணாங்க. ஆனா சில பேர் சொல்ற கூட்டத்துக்கு ஆள் வரலன்னு பின்னாடி பேசுறாங்க. நேராக என்கிட்ட பேசினா நான் நேரடியாக பதில் சொல்லுவேன். உங்கள் அனைவருக்கும் பொறுப்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம போட்ட பிறகுதான் அண்ணா திமுக கவுண்டர் கூட்டம் போட்டாங்க, அண்ணா திமுக கவுண்டர் கூட்டம் போட்டாங்க வேலுமணியை வச்சு. இந்த மாதிரி நம்ம கட்சி மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இருக்கிறது. அதுக்கு உறுதுணையா இருந்த நம்ம கேண்டிடேட்டுக்கும் நன்றி சொல்லணும். உயிரை கொடுத்து வேலை செஞ்சாங்க நமது அக்கா தமிழிசை அவர்கள். அதே போல மாநில தலைவர் அவர்களுடைய
புகழ் பெரிதில்லை, என் பாரத நாடு மீண்டும் பாரின் குருவாக வேண்டும் எனும் லட்சியத்தை நெஞ்சில் நிறுத்தி அதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்றக்கூடிய பாரத தாயின் பாச குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஸ்தாபன தினம் குறித்து அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் நாம் சிறப்பாக செய்யத்தான் போகிறோம். இந்த கூட்டம் ஏப்ரல் 26 தேசிய கல்விக் கொள்கை 2020 முன்னிட்டு அதை ஆதரித்து நடக்கக்கூடிய ஒரு மண்டல மாநாட்டிற்கான கூட்டம். தேசிய கல்விக் கொள்கைக்கான மண்டல மாநாடு திருச்சியில் ஏற்கனவே நடைபெற்று முடிந்திருக்கிறது. மிகச்சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள். மலைக்கோட்டை மாநகரத்தில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளே இவ்வளவு சிறப்பாக நடத்தி காட்ட முடியும் என்றால் சென்னை கோட்டையில் இருக்கக்கூடிய சென்னை நிர்வாகிகள் இன்னும் சிறப்பாக நடத்தி காட்ட வேண்டும்.
சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கும் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் திரு கருநாகராஜன் அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட தலைவர் திரு கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும், சாய் சத்யன்ஜி அவர்களுக்கும், வீர திருநாவுக்கரசு அவர்களுக்கும், அனைவருக்கும் என்னுடைய தாமரை சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்திற்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம். இந்த கூட்டத்தில் வந்து இந்த செயல் வீரர்கள் மட்டுமில்லை, வீராங்கனைகளும் இருக்காங்க. வீராங்கனைகள் யார் சொன்னது? தலைவர் அண்ணாமலை சொன்னது. உங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஸ்தாபன தினத்தை பற்றி ஒரு கருத்தை நான் சொல்லி நான் என்னுடைய சிற்றுரையை முடிச்சுக்கிறேன். 1980 நம்ம கட்சி ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இத்தனை வருஷத்துக்கு வந்து எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. நம்ம இந்த பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம வந்திருக்கோம்னா இது நாமளா நினச்சி வந்ததில்லை. இதெல்லாம் வந்து முன்ஜென்மத்தில் பாரத அன்னையின் நம்மளுடைய கடைசி மூச்சில் நம்ம கேட்டிருக்கோம், தாயே இந்த நாட்டுக்கு சேவை செய்யறதுக்காக எனக்கு மறுபிரிவு கொடுங்கள், அதில் பாரதிய ஜனதா கட்சியில் நான் வருகிறேன் என்று சொன்னதுனால தான் நம்ம அனைவரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கோம்.
இன்னொரு நங்கநல்லூர்ல அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை அந்த மகளிர் 2 பேர் மீனாட்சி ஸ்ரீதர் மற்றும் தங்க சோபன் அவர்கள் வந்து முன்னே நின்று நாங்கள் பண்ணி ஆகணும்னு சொல்லி, நான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன், இன்னும் பண்ணி தான் ஆகும், தலைவர் சொல்லியாச்சு, நான் பண்ணி ஆகணும்னு சொல்லி பண்ணாங்க. அவங்களும் கூட கிட்டத்தட்ட 7 மணி நேரமாக கைது பண்ணி அவங்க நம்மளுடைய பழந்தாங்க காவலத்தில் வச்சுருந்தாங்க. கோர்ட் மூலம் தான் பெயில் கிடைச்சிது. இது இல்லாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு இந்த வேல்முருகனாக இருக்கட்டும், அவர் கூட சேர்ந்த நிர்வாகிகளாக இருக்கட்டும், கேஸ் வாங்கினவங்க, அப்புறம் சரத்குமார், ராணி, பாலா செல்வகுமார், வைதேகி, உமா மகேஷ், தீப்தி இவங்களாம் கூட பண்ணாங்க. ஆனால் வழக்கு பெற்றவங்க இவங்க தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாநில தலைவர் சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திய அனைத்து போட்டோ ஒட்டி வழக்கு வாங்கினவங்களுக்கு, குறிப்பாக வழக்கறிஞர்கள் வந்து நம்ம மாவட்டத்துடைய சார்ந்த மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு சிறப்பாக செயல்பட்டு அனைவருக்கும் பெயில் வாங்கி கொடுத்தது. அதற்காக மாவட்டம் சார்பாக மாவட்டத்துடைய வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட ராஜராஜன் அவர்களுக்கும் அருள் அவர்களுக்கும் மற்றும் அந்த சார்ந்த வழக்கறிஞர் பிரிவு அனைவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கூட்டத்தோட முடிவில் வந்து கைதானவர்களுக்கு அண்ணன் கருணாராஜன் அவர்கள் சார்பில் சால்வை அணிவித்து கௌரவம் செய்வார்கள். மேற்கொண்டு எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சென்னை கிழக்கு மூலம் சிறப்பாக செய்யும். அது மட்டும் இல்லாமல் அது சொல்லிட்டு அதே இல்லாமல் எல்லா விஷயத்துக்குமே முன்னெடுப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாநாட்டு விஷயமா இருந்தாலும் சரி, சாப்பாடு விஷயமா இருந்தாலும் சரி, நாம் தான் முன்னுருவமாக இருப்போம்னு சொல்லி மேற்கொண்டு நம்முடைய இந்த கூட்டத்தோட முக்கிய அழைப்பாளரும் தேசிய கல்விக் கொள்கை சென்னை மாநாட்டோட மண்டல பொறுப்பாளருமான கருணாராஜன் அவர்கள் வழிகாட்டுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
விசிறி கையில கொடுத்துருக்கலாம் போல தெரியுது. முதல்ல நம்ம சப்ஜெக்டுக்கு போறதுக்கு முன்னாடி இது முதல் கூட்டம். நம்ம மாவட்ட தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மாவட்ட அளவுல நடக்கக்கூடிய முதல் கூட்டம். இந்த மண்டல தலைவர்கள்லாம் மேல வந்து அவங்கள எல்லாரும் ஒரு பாராட்டி ஒரு கரவொலி எழுப்பினா நல்லா இருக்கும். மண்டல தலைவர்கள்லாம் மேல வாங்க. இன்னும் 7 பேர் ஆப்சண்ட். யாரு? எந்தெந்த மண்டல்? ஒரு மகளிர் ஒரு அம்மா இருப்பாங்க, ஒருத்தவங்க ஊருக்கு போயிருக்காங்க, மத்தவங்க.